நீங்க நெகட்டிவா இருக்கும்போது உடனே உங்களை பாசிட்டிவா மாத்தணும் அப்படின்னா லா ஆஃப் அட்ராக்ஷன்ல ரேம்பேஜ் அப்படின்னா என்ன அப்படின்னு தெரிஞ்சுக்கோங்க. அதாவது அடுத்த 17 செகண்டுக்கு நீங்க பாசிட்டிவான எண்ணங்களை நினைக்கணும். எந்த மாதிரினா, நான் இன்னும் உயிருடன் இருப்பதற்காக நன்றி, எனக்கு ஆரோக்கியமான உடல் இருப்பதற்காக நன்றி, என் வாழ்க்கையில் உள்ள அன்பான மனிதர்களுக்காக நன்றி, எனக்கு உணவு, தண்ணீர், இருப்பிடம் கிடைத்ததற்காக நன்றி, தினமும் புதிய வாய்ப்புகள் என்னை தேடி வருவதற்காக நன்றி, எனக்கு கிடைக்கும் நல்ல அனுபவங்களுக்காக நன்றி, என் கனவுகள் நிறைவேறி கொண்டிருப்பதற்காக நன்றி அப்படிங்கிற மாதிரியான 17 வினாடிகள் நல்ல பாசிட்டிவான விஷயங்களை நீங்க சொல்லணும், இல்லைன்னா வந்து நினைக்கணும். இப்படி செய்யும் போது அதே அலைவரிசையில் இருக்கக்கூடிய இன்னும் நல்ல எண்ணங்கள் வந்து அந்த 17 செகண்டுக்கு பிறகு உங்களுக்கு தோண ஆரம்பிச்சிடும். இந்த ஒரு நிலை தான் நம்ம ரேம்பேஜ் அப்படின்னு சொல்றோம். இந்த சூழ்நிலையில நீங்க அந்த வேகத்தை வந்து கட்டுப்படுத்த முடியாத அளவுக்கு நல்ல எண்ணங்கள் வந்து அடுத்தடுத்து உங்களுக்குள்ள உருவாகிக்கிட்டே இருக்க ஆரம்பிச்சிடும். உடனடியாக வந்து உங்களோட மனநிலை மாறும், பாசிட்டிவ் வைப்ரேஷன் அதிகமாகும், உங்களோட மேனிஃபெஸ்டேஷன் வேகமாகும். இந்த மாதிரியான வார்த்தைகளை நீங்க ஒரு சின்ன அட்டையில எழுதி கூட வச்சுக்கலாம். ஒரு 10ல இருந்து 15 நன்றிக்குரிய விஷயங்களை வந்து எழுதி உங்க கூடவே நீங்க வச்சுக்கோங்க. எப்பெல்லாம் மன அழுத்தமா ஃபீல் பண்றீங்களோ, வெறுமையா ஃபீல் பண்றீங்களோ அப்பெல்லாம் வந்து இதை எடுத்து படிங்க. இந்த விஷயம் வந்து உங்களுக்கு யூஸ்ஃபுல்லா இருந்ததுன்னு தோணுச்சுன்னா லைக் பண்ணி ஃபாலோ பண்ணிக்கோங்க.